இப்போ வந்து நம்ம சோயால ஒரு பிரியாணி பண்ண போறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் இங்க இருக்குது. முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம்.
சொல்லுங்க.
அரிசி சோயாங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க.
இது சோயா நல்லா ஊற வச்சு வச்சிருக்கிறேன், தண்ணி பிழிஞ்சு வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து அரிசி, பிரியாணி அரிசி ஊற வச்சு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, புதினா, ஒரு அரை எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை, நெய், கரம் மசாலா, இது கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் பிரியாணி மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு. இதாங்க தேவையான பொருள் இன்னைக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வணக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் செவக்க நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் பட்டை, 2-3 இலை, பிரியாணி இலைங்க. இது நல்லா வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இப்போ வந்து ஆச்சி பிரியாணி மசாலா நான் போடுறேன். நீங்கள் வந்து எந்த மசாலா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த இப்போ வந்து புதினா போட்டிருக்கோம், மல்லி போட்டிருக்கிறோம், தக்காளி ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளி போட்டிருக்கிறேன். அப்படியே நல்லா கம கமன்னு நல்லா வாசம் வருது. ஒரு குட்டி ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
கரம் மசாலாவா?
ஆமாம். இப்போ வந்து சோயா போட்டுக்கலாம்.
நான் வந்து ஒரு உலக்கு அரிசி போட்டிருக்கிறேன், ஒரு 150 சோயா போட்டிருக்கிறேன். இப்போ வந்து அரிசி நல்லா ஒரு கலரு கலரிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரை ஸ்பூனு எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா கிடைக்கும். சாப்பாடு குழையாம இருக்கும். நெய் ஊற்றிக்கலாங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. 2ஓ 3ஓ உங்களுக்கு நெய் கொஞ்சம் நான் சாப்பிட்றவங்கன்னா ஒரு 3 ஸ்பூனை போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. இதுக்குள்ள பொருள் இவ்வளவுதான். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நான் ஒரு இதுல வந்து சூடு பண்ணி வச்சிருக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம ஒரு உலக்கு அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, இதுல வந்து நம்ம சோயா எல்லாமே வேகணும். அதனால ஒரு 2.5 உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு 2.5 உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டு பாருங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். அப்புறம் எப்படின்னு உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். கரெக்டா இருக்கும். இப்போ மூடி போட்டாச்சு. ஒரு 15 நிமிஷம் கழிச்சு விசில் வந்துடும். இப்போ வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் திறந்து காமிக்கிறேன். இப்போ விசில் வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பொழு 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 பொழுன்னு இருக்குங்க. நம்ம சோயா வந்து நிறைய போட்டிருக்கிறோம். அதனால நீங்க சோயா எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. தட்டுல எடுத்து வச்சு காமிக்கிறேன். சோறு வந்து குழையாம இருக்குது. இதுக்கு வந்து தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. பாய்.